வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கொழும்பிற்கு வெளியே உள்ள ஏனைய மாவட்டங்களுக்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ அரிசியை அதிகபட்ச சில்லறை விலையான இருநூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்வது பிரச்சனையாக உள்ளதாக மொத்த வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். போக்குவரத்து செலவுகள் காரணமாக கொழும்பிற்கு வெளியே உள்ள பகுதிகளில் அரிசியை உரிய விலைக்கு விற்பனை செய்வது சில்லறை வியாபாரிகளுக்கு சிரமமாக இருக்கும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தொடர உள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி விற்பனை செய்த முன்னூற்றி ஏழு வர்த்தக நிலையங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்படும் முதலாவது அரிசி தொகை நேற்றைய தினம் நாட்டை வந்தடைந்துள்ளது. இதற்கு அமைய ஐயாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் அரிசி தொகை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அரசாங்கத்தினால் அரிசி இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்ட பின்னர் இதுவரை தனியார் துறையினரால் நாலாயிரத்தி எண்ணூறு மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த ஒன்பதாம் தேதி முதல் இதுவரையில் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட நாலாயிரத்தி எண்ணூறு மெட்ரிக் டன் அரிசி தரத்தை சுகாதாரத்துறையினர் பரிசோதித்த பின்னர் விடுவித்துள்ளதாக சுங்க திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தனியார் துறையினரால் இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் எழுபத்தையாயிரம் கிலோகிராம் அரிசி தொகை மனித பாவனைக்கு ஒவ்வாதது என கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் சில அரிசி பொதிகளில் காலாவதி திகதி மற்றும் உற்பத்தி திகதி அடங்கிய விவர பட்டியல் மாற்றப்பட்டிருந்ததன் காரணமாக குறித்த அரிசி தொகையை விடுவிக்காமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த அரிசி தொகையை மீள ஏற்றுமதி செய்யுமாறு சுங்க திணைக்களம் சம்பந்தப்பட்ட இறக்குமதியாளர்களுக்கு அறிவித்துள்ளது. கையிருப்பில் உள்ள மனித பாவனைக்கு ஒவ்வாத அரிசியை மீள் இறக்குமதி செய்யாத பட்சத்தில் அவை பறிமுதல் செய்யப்பட்டு அளிக்கப்படும் எனவும் சம்பந்தப்பட்ட இறக்குமதியாளர்களுக்கு சுங்க திணைக்களம் அறிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக யாழ்ப்பாண பிரதி சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் ஆவண கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். பருத்தித்துறையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் இதுவரையில் எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது யாழ் மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் என்பன தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் ஆவண கேதீஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார்.
அண்மையில் நிறைவடைந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துவதற்கு உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி பரீட்சைகளுக்கு தோற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்களினால் தாக்கல் செய்யப்பட்ட நான்கு அடிப்படை உரிமை மனுக்கள் நேற்றைய தினம் உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. ஜசந்த கோதாகொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன உபயசேகர உள்ளிட்ட உயர் நீதிமன்ற நீதி அரசர்கள் ஆயம் முன்னிலையில் விசாரணை இடம்பெற்றது. மனுதாரர் சார்பில் மன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் முன்கூட்டியே வெளியானதாக கூறப்படும் மூன்று வினாக்களுக்கான புள்ளிகளை இலவசமாக வழங்க தீர்மானித்துள்ள நிபுணர் குழு அதனுடன் தொடர்புபட்ட முழு விடயங்களையும் கருத்தில் கொள்ளாது அறிக்கை தயாரித்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளன. இதன் காரணமாக இந்த பரீட்சையில் ஏதேனும் அநீதி இழைக்கப்பட்டால் அதனால் முழு மாணவ சமூகமும் பாதிப்புக்குள்ளாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த வினாத்தாள் தொடர்பான பரீட்சை நடத்தப்பட வேண்டும் என மனுதாரர் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். இதன்போது பிரதிவாதிகள் சார்பில் மன்றில் முன்னிலையான மன்றாடி நாயகம் விராஜ் தயாரத்தின நீதிமன்றத்தின் அறிவிப்புக்கு அமைய நிபுணர் குழுவின் பரிந்துரைகளை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுப்பதாக குறிப்பிட்டார். அந்த பரிந்துரைகளுக்கு அமைய வெளியானதாக கூறப்படும் மூன்று வினாக்களுக்கான இலவச புள்ளிகள் வழங்க தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மனுவை ஆராய்ந்த நீதியரசர்கள் ஆயம் விசாரணையை இன்றைய தினம் ஒத்திவைத்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றத்திற்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தி முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு மேல்முறையீட்டு நீதிமன்றில் இணக்கப்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டு நிறைவுறுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிறைவேற்று குழு உறுப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவே இணக்கப்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டு நிறைவுறுத்தப்பட்டுள்ளது. கட்சியின் தலைவர் பதவியை வகிப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவிற்கு தடை விதித்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தால் இடைக்கால தடை ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருந்த போது அவர் அந்த பதவியின் செயற்பாடுகளை முன்னெடுத்தது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாகும் என அந்த மனுவில் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். விசாரணையின் போது எதிர்காலத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவிக்காக முன்னிலையாவதில்லை என்றும் தற்போதைய தலைவர் நிமால் சிறிபாலடி சில்வா மற்றும் செயலாளர் ஆகியோருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி அறியப்படுத்தியுள்ளார். அது தொடர்பில் திருப்தி கொள்வதாகவும் மனுவை இணக்கப்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு இணங்குவதாகவும் மனுதாரர் சார்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி அறிவித்துள்ளார். சந்தையில் தற்பொழுது முட்டையின் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். தற்பொழுது சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சி அடைந்து இருந்தாலும் பண்டிகை காலங்களில் முட்டையின் விலை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் நேற்றைய தினம் முட்டை ஒன்று முப்பது ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து ரூபாவுக்கு இடைப்பட்ட நிலையில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் முட்டை விலை வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் சந்தையில் கோழி இறைச்சியின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தையில் தற்பொழுது கோழி இறைச்சி ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ் போதனா வைத்தியசாலையின் அதிகாரிகளின் பணிகளுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் நீதிமன்றத்தில் சரணடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்று அதன் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியுடன் தர்க்கத்தில் ஈடுபட்ட தொடர்பாக காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் சட்டத்தரணியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் சரணடைந்தார். இதன்போது அவர் கடும் எச்சரிக்கையுடன் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதாக நீதிமன்றத்திற்கான செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கலாநிதி பட்டத்தை பயன்படுத்தியது இல்லை எனவும் சில தரப்பினர் தனக்கும் தனது கட்சிக்கும் சேறு பூசும் வகையில் முன்னெடுக்கப்பட்ட முயற்சி இதுவாகும் எனவும் நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற இணையத்தில் நீதி அமைச்சரிடம் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் தரவுகளை உள்ளீட்டு எனினும் தரவுகளை உள்ளீடு செய்யும் போது தவறுதலாக குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களத்தின் பதில் பணிப்பாளர் ஜெயலத் பெரேரா அறிக்கை ஒன்றினூடாக முன்னதாக அறிவித்திருந்தார். அதன் பின்னர் நாடாளுமன்ற இணையத்திலிருந்து ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என எழுதப்பட்டிருந்த பட்டத்தை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு அளித்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்து மகா சமுத்திரத்தில் உள்ள பிரான்ஸ் தீவான மயோட்டியில் மணிக்கு இருநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய புயல் காற்றினால் ஆயிரம் பேர் வரையில் பலியாகியுள்ளன. தொண்ணூறு வருடங்களுக்கு பின்னர் இப்படியான புயல் ஒன்று தாக்கியுள்ளதாக பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளன. எட்டு மீட்டர் உயரத்திற்கு கடல் அலைகள் எழுந்ததாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. தீவில் உள்ள பாரிய மருத்துவமனை ஒன்று பெரும் சேதத்துக்கு உள்ளானதாகவும் பிரான்சின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக அனர்த்தத்தில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் பெரும் சிரமத்தை எதிர்நோக்குவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் கவலை வெளியிட்டுள்ளது. மகப்பேறு, சத்திர சிகிச்சை மற்றும் அவசர சேவை பிரிவுகள் முற்றாக செயலிழந்துள்ளன. மூன்று லட்சம் மக்கள் வாழும் மயோட்டி தீவு பிரான்சின் ஏழ்மையான பகுதிகளில் ஒன்று எனவும் பதிவாகியுள்ளது. தீவில் பாதிக்கப்பட்ட சில பகுதிகளுக்கு இதுவரை செல்ல முடியாத நிலை தோன்றியுள்ளதாகவும் மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் எதிர்வரும் சில மணித்தியாலங்களில் காலநிலை மேலும் மோசமாகலாம் எனவும் பிரான்ஸ் சிவில் பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கருங்கடலில் இருபத்தி ஒன்பது பயணிகளுடன் சென்ற இரண்டு ரஷ்ய எண்ணெய் கப்பல்கள் புயலில் சிக்கி கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் அவற்றிலிருந்து எண்ணெய் கசிவு வருவதாகவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளன. ரஷ்யாவுக்கும் கிரிமியாவுக்கும் இடைப்பட்ட கெர்ச் ஜலசந்தியில் ஏற்பட்டுள்ள கடுமையான புயலின் போது பதினைந்து ஊழியர்களுடன் ஆயிரக்கணக்கான டன் எரிபொருள் எண்ணெயை ஏற்றி சென்ற ரஷ்ய எண்ணெய் கப்பல் இரண்டாக பிளந்து அதில் இருந்த எண்ணெய் கடலில் கசிய தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் ஒரு ஊழியர் உயிரிழந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாவது டேங்கர் கப்பலும் புயலால் சேதமடைந்து அதே பகுதியில் மெதுவாக நகர்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இழுவை படகுகள், உலங்கு வானூர்திகள் மற்றும் ஐநூறிற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் உள்ளடக்கிய குழு மீட்பு பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் ரஷ்ய தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் காசா மீது இஸ்ரேலிய தாக்குதலில் அறுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்கள் தஞ்சமடைந்துள்ள பாடசாலைகளை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் சிறுவர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்டோரும் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.